Apsara Classic channel.
மீனராசி நேயர்களுக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதங்கள், ரேவதி 4 பாதங்கள் வரை மீனராசியிலே அடங்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். அன்பான மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு 2025 பிறக்கும்போது ஜென்ம ராசியிலே ராகு பகவான், 7ஆம் இடத்திலே கேது பகவான், 3ஆம் இடத்திலே குரு பகவான், 5ஆம் இடத்திலே செவ்வாய், 10ஆம் இடத்திலே சூரியன் புதன், 12ஆம் இடத்திலே சனி பகவான், உடன் சுக்கிரன். ஏழரை நாட்டு சனியின் காலகட்டம் ஒரு பக்கம், 3ஆம் இட குரு ஜென்மராகு 17ஆம் இட கேதுவின் தாக்கம் ஒரு பக்கம். ஆக 1/1/2025 முதல் 13/5/2025 வரையிலான முதல் 4.5 மாத காலங்கள் கொஞ்சம் போராதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் தொந்தரவுகளாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்திலே உங்களுடைய முயற்சிகள் எதுவானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்து முடியாமல் பாதியிலே நின்று போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வீண் பம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே கூட சொல்ல வேண்டியதாகிறது. உஷார் தேவை, எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய நேரம் இது என்று கூட சொல்லலாம். எதிர்பார்க்கறது எதுவானாலும் கிட்டத்தில் வந்து கை கட்டினது வாய் கட்டாமல் போகிறதற்கு கூட வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த சமயத்திலே உடல்நலத்தில் கூட சில சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் வந்து சேருவதற்கும் சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த சந்தர்ப்பத்திலே பண கஷ்டம் ஒரு பக்கமாகவும் மன கஷ்டம் இன்னொரு பக்கமாகவும் சேர்ந்துட்டு படுத்துறதுக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சுதுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்காமல் இருக்கிறது தான் சாலச் சிறந்ததாகிறது. இந்த காலகட்டத்திலே எல்லா விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. தேவையற்ற வழக்கு வியாஜ்யம்னு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது.
என்று கூட சொல்ல வேண்டியது ஆகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவும் உடன் நடந்து முடியாமல் காலதாமதமாகிறதற்கும் அரசாங்க சிக்கல்கள், பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்டத்துக்குன்னாலும் அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மற்றபடி அரசியலில் சம்பந்தப்பட்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வீண் பழிபாவம், கெட்ட பெயர் தேடி வந்து சேருவதற்கும் தேவையில்லாமல் பதவி பறிபோவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. உங்கள் நாட்களை சனின்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. அதனால் பேச்சில் நிதானம், எச்சரிக்கை, கவனம் அவசியம் தேவைப்படுகிறதுனே சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே குடும்பத்திலே குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தண்ட செலவுகள் தறிகெட்டு ஓடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே வருமானம் குறைவாகவும் செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கையிலே இருக்கிற பணம் முழுவதுமாக காலியாகி கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆனால் இவை யாவுமே பிறகு வரும் 29/3/2025 அன்று சனி பகவான் பயிற்சி ஆகிறதும், பிறகு 14/5/2025 அன்று குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறதும், பிறகு 18/5/2005 அன்று ராகு கேது பயிற்சியாக முறையே 12ஆம் இடம் 6ஆம் இடம் என்று செல்ல இருக்கிறதையும் வைத்து பார்க்கும்போது வருகிற 14/5/2025 முதல் 31/12/2025 வரையில் உள்ள 7.5 மாத காலங்களுக்கு தொடர்ச்சியாக மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டங்கள் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இப்போது நீங்கள் தொட்டதை துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த அனைத்து விதமான பிரச்சனைகள், தொந்தரவுகள், குறைபாடுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் மற்றும் இது நாள் வரைக்கும் காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி அனைத்து காரியங்களும் உடனுக்குடன் சாதகமாகும், வெற்றியுடன் நடந்தேறிடவும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் இந்த சமயத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது நல்ல நிகழ்ச்சியோ நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஒரு சிலருக்கு இப்போது ஏதாவது ஒரு சொந்த தொழில் வியாபாரம் என்று ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இதுவரையிலே காணப்பட்டு வந்திருந்த மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் மறைந்து நல்லதொரு தெளிவான போக்கை காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று இப்போது உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இப்போது புதிதாக சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் இந்த காலகட்டத்திலே உங்கள் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்தும் கொடிகட்டி பறக்கிறதற்கும் விருத்தி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் இந்த சமயத்திலே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்திலே அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் ஏற்பட்டு அதனால் கூட ஆதாயம் அடைவதற்கும், பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு ஒரு சிலர் புதுசாக மாற்றிக்கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே புதியதாக சொந்தமாக வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேர்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த சமயத்திலே நீங்கள் எதிர்பாராத வகையில் திடீர் நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது.
Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.